தாராபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாளை பாமகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் பாமக கிழக்கு மாவட்டம் dharapuram நகர் மற்றும் ஒன்றியம் பேரூர் நிர்வாகிகள் சார்பில் பாமக நிறுவனர் ராமதாஸின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் இன்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதனை முன்னிட்டு திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் ரவிச்சந்திரன் தலைமையில் நகர செயலாளர் பிரவீன் முன்னிலையில் ஆட்சியூர் பிரிவு, கொளத்துப்பாளையம் பேரூராட்சி, ராம்நகர், dharapuram நகராட்சி, ஐடிஐ கவர்னர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாமகவின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுங்கம் பகுதியில் உள்ள விநாயகர் திருக்கோவிலில் மருத்துவர் ஐயா ராமதாஸ் நீடூழி வாழ பாமகவினர் சிறப்பு வழிபாடு நடத்தி வழிபட்டனர். மேலும் பசுமை தாயகம் மரக்கன்று நடுதல், பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி பாமகவினர் உற்சாகமடைந்தனர். மேலும் திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொடியேற்றப்பட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டது. மக்கள் நலனுக்காக குரல் கொடுத்து வரும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என கூறி பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் மாவட்ட செயலாளர் ஆ. ரவிச்சந்திரன் மற்றும் பாமகவினர் நடத்தினர். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பாமகவினர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.